ஹாய், உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் Muthu Reports சார்பாக முத்து பிரகாஷ் பேசுகிறேன். நான் இன்றைக்கி பேசுகிற டாபிக் பேர் எதை பற்றி பேச போகிறோம்னு நீங்கள் பார்க்குறீங்க. அதாவது வேறு ஒன்றும் இல்லைங்க, பாமக நடந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு கோஷ்டி பூசல் தான் பார்க்க போகிறோம். பாமகவில் கோஷ்டி பூசல் வந்து அடிமட்ட தலைவர்கள் இல்லை, சொந்த பையனுக்கும் சொந்த அப்பாவுக்கும் நடந்துட்டு இருக்க கோஷ்டி மோதல். ஸோ பாமக இதனால் அவர் ஒரு பெரிய ஒரு கூட்டம், தைலாபுரத்தில் ஒரு கூட்டம் போட்டால் ஜிகே மணி நம்ம அருள்ன்ற முக்கியமான தலைவர் எம்எல்ஏவாக இருக்கார். அவங்கெல்லாம் ஹாஸ்பிட்டலில் நெஞ்சு வலி காரணமாக படுத்துட்டு அதுக்கப்புறம் வராங்க. ஸோ இது வந்து எதனாலனா ராமதாஸ் ஐயாவிற்கும் அன்புமணி ராமதாஸுக்கும் இடையே வந்து கருத்து வேறுபாடு இல்லை. யார் பக்கம் போகிறோன்ற வந்து எம்எல்ஏக்களுக்கும் டவுட்டாக இருக்குது, அடிமட்ட தொண்டர்களுக்கும் டவுட்டாக இருக்குது. ஸோ இதனால் ஒரு கேம் ஆடிட்டு இருக்காங்க. இதுக்கு பின்னால் பாஜக இருக்குன்னா இல்லாமல் இருக்காது. ஏன்னா ஒரு மாநில கட்சி அழிச்சா தான் அவங்க வர முடியும்னு அவங்க நல்லா தெரியும். இப்போ பாமக வந்து குட்டையை கிளப்பிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதை ஒரு பக்கம் மதிமுக வந்து பாஜக கூட்டணி வரும்னு ஒரு சிலர் வந்து யூகங்கள் அடிப்படை வச்சுட்டு இருக்காங்க. அப்படி வந்தாலும் அவங்களை என்ன சொல்லி ஓட்டு கேட்பாங்க? டிமானிசேஷனை பற்றி கேட்பாங்களா? எதை பற்றி கேட்பாங்க? பாஜகவோட மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக மதிமுக பேசினாலும் மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்க. அதிமுக பேசினாலும் ஏற்றுக்க மாட்டாங்க. அதிமுக அதை சொல்லாது. இவங்க மும்மொழி கொள்கைன்றாங்க, அதிமுக இருமொழி கொள்கைன்றாங்க. இதில் யாரை நம்பிங்க ஓட்டு போடுவாங்க? மக்கள் நான் முட்டாளா சொல்லுங்கள்? ஸோ அதனால் இந்த மதிமுக வருமானது வந்து டவுட்டு தான், அதுவும் வர வாய்ப்பு கிடையாது. ஸோ என்ன நடக்க போகுது 2026இல் பாமக நடக்கிற கோஷ்டி தந்தைக்கு மகன் நடக்கிற இந்த போரில் வந்து யார் வெற்றி பெற போகிறான்னு தெரியல. இதெல்லாம் ரெண்டு கட்சியும் உடனே மக்களும் தொண்டர்களும் யார் பக்கம் நிற்பாங்க, ஓட்டு போடுவாங்கன்னு ஒரு டவுட்டாக இருக்குது. ஸோ இதுக்கெல்லாம் விடை வந்து சீக்கிரமாக கிடைக்கும்னு சொல்லி என் வீடியோவை முடிச்சுக்கிறேன். பாய் பாய்.